Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் உளவுத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கண்டினியூஸாக ஒன்று போனால் ஒன்று வந்துக்கிட்டே வந்து இருக்குது உளவுத்துறையில். அதன்படி இப்போவும் ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரிலீஸ் பண்ண உடனே நம்ம சேனலில் இப்போ அப்டேட் வந்து பண்ணின்னு இருக்கோம். ஓகேங்களா? இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்டெலிஜென்ட் பியூரே, அதாவது இந்திய உளவுத்துறையிலிருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தம் இரண்டு விதமான போஸ்ட்டுகள் வந்து இருக்குது. ஒன்று வந்து 147 வேக்கன்சி, ஒன்று வந்து 79 vacancy. Computer science and information technology அப்படின்ட்டு அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருந்தும், எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தும் வந்து கொடுத்துருக்காங்க. இதனோட போஸ்ட் கிரேட் 2 வந்து கொடுத்துருக்காங்க, assistant central intelligence officer grade. ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எல்லோரும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. குரூப் சி லெவலில் தான் வந்து இது வந்து வருது. 44,900 உங்களுக்கு பேசிக் சேலரி இருக்கும். அது கூட அலவன்ஸுமே வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். மந்த்லி மந்த்லி நீங்கள் ஒரு 50,000 கிட்ட நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணலாம். அதனோட டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதையுமே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி வேக்கன்சிஸை பாருங்கள். ரெண்டு விதமாக ரெண்டு டிபார்ட்மெண்ட்டில் கொடுத்துருக்கான்னு சொன்னேன் இல்லைங்களா? அதுலேயே வந்து you are general vacancy, ஜென்ரலாக யார் வேணாலும் எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்கனாலும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். அப்புறம் இடபிள்யூஎஸ், அது வந்து எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனு. அப்புறம் ஓபிசி, பிசி, எம்பிசியில் வரவங்க ஓபிசின்னு சொல்லுவாங்க. ஓபிசி சர்டிஃபிகேட் யாராச்சும், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் யாராச்சும் வச்சுன்னு இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் எஸ்சி, எஸ்டி அவங்களுக்கெல்லாம் வந்து தனித்தனியாக வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஓகேங்களா? இதில் எக்ஸ் சர்வீஸ் மேனும் வந்து அப்ளை பண்ணலாம். அவங்களோட டீட்டெயில்ஸுமே வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு முக்கியமாக எசென்ஷியல் குவாலிஃபிகேஷனாக என்ன சொல்கிறாங்கன்னா, 2021 இல்லைன்னா 22, 23 வந்து நீங்கள் அந்த GATE score, qualifying cut off GATE marks வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன், அப்படி இல்லைன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் வந்து சொல்லியிருக்காங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா அதான் electronics and telecommunication, அப்படி இல்லைன்னா எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன், இல்லை எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ், இல்லை இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, இந்த மாதிரி நிறைய டிபார்ட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதான் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா மாஸ்டர் டிகிரி இன் சயின்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க, with electronics or physics and or computer science, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? முக்கியமாக அந்த கேட் ஸ்கோர் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரை 18 to 27 அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஒன்லி ஆன்லைனில் மட்டும்தான் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்க? கேட் ஸ்கோர் வந்து இருக்கணும். அது கூட இன்டர்வியூமே வந்து வைப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு நீங்கள் mha.government.in அந்த வெப்சைட்டில் போய் விண்ணப்பிக்கலாம். இல்லைன்னா ncs.government.in அந்த வெப்சைட்லேயும் நீங்கள் போயிட்டு விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் பொங்கலுக்கு முன்னாடி ஜனவரி 12 அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இந்த 23லேருந்து, டிசம்பர் 23லேருந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் மொத்தம் ரெண்டு விதமான அப்ளிகேஷன் ஃபீஸஸ் வந்து இருக்குது. 100 ருபீஸ் பார்த்தீங்கன்னா ரெக்யூர்மெண்ட் ப்ராசஸிங் சார்ஜ் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. 100 ருபீஸ் வந்து எக்ஸாமினேஷன் ஃபீஸு. இதில் வந்து எல்லாருக்குமே ரெக்யூர்மெண்ட் ப்ராசஸிங் சார்ஜஸ் வந்து இருக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா ஓபிசி, இடபிள்யூஎஸ் கேட்டகரி, ஜென்ரல் கேட்டகரியில் அப்ளை பண்ணுற மேல் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து எக்ஸாமினேஷன் ஃபீஸும் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 200, மற்றவங்களுக்கு வந்து 100 ருபீஸ் அப்படின்ட்டும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி SC candidates, ST candidates, female candidates, ex serviceman candidates அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து கிடையாது. அதான் வெறும் 100 ருபீஸ் மட்டும்தான் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? முக்கியமான இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து சொல்லிட்டேன். இதற்கு வந்து கேட்டு அந்த ஸ்கோர் வச்சுங்கிறவங்க மட்டும்தான் வந்து அப்ளை பண்ண முடியும். பார்த்துக்கோங்க. யாராச்சும் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது மட்டும்தான் அப்படின்றது வந்து கிடையாது. நிறைய நோட்டிஃபிகேஷன் நம்ம சேனலில் வந்து போட்டிருந்தா வந்து இருக்கும். அது ஏதாச்சும் அப்ளை பண்ணணும்னா கூட சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் இ-சேவை ரிலேட்டடாகவும் நம்ம சேனலில் வந்து அப்ளை பண்ணி கொடுக்குற சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, இன்கம் சர்டிஃபிகேட் யாராச்சும் இல்லைன்னா சொல்லுங்கள். அது ரிலேட்டடாக எல்லா சர்டிஃபிகேட்ஸுமே அப்ளை பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு எலிஜிபிளுக்கு சூட்டபுளாக இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. டிஸ்கிரிப்ஷனில் மற்ற வீடியோஸ் லிங்க்கும் கொடுத்துருக்கேன், அதை வந்து செக் பண்ணி பாருங்கள். அதில் ஏதாச்சும் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் சொல்லுங்கள், அப்ளை பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.